ஆபிரகாம்கிட்ட சொல்றார், நீ உன் மகன் ஏகசுதன் ஈசாக்கை நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் பலி செலுத்து அப்படின்னு. உண்மையிலே பலி ஈசாக்க பலி செலுத்துவானா இல்லையா என்பதை அறிவதற்கு அங்க கூட்டிட்டு போறார். அதை அறிவதற்கு வீட்டு பக்கத்திலேயே செய்ய சொல்லலாம்ல. ஏன்னா இவர் ரெடி ஆகிறார். அவருக்கு என்ன தெரியணும்? இவன் உண்மையிலே ஈசாக்க நமக்காக தருவானா தரமாட்டானா? இந்த ஒரு காரியம் அறிவதற்காக மட்டும்னா இந்த மூணு நாள் டிராவல் பண்ணி வர வேண்டிய அவசியம் இல்லை. அங்க என்ன நடக்கிறது தெரியுமா? கர்த்தர் வானத்தில் இருந்த அவனோடு பேசினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில இடத்துக்கு நம்ம கொண்டு போவார், சில இடத்துல கொண்டு போய் உட்கார வைப்பார். தூரத்துல இந்த இடத்தை பார்க்கும்போது எவ்வளவு பெயின்ஃபுல்லா இருக்கும். தூரத்துல இருந்து பார்க்கிறது வரைக்கும் மோரியா மலை அப்படிதான் இருக்கும். நீ வந்துட்டேனா வந்துட்டேனா, அதாவது மிஞ்சின பாரம் ஒன்றையும் சுமத்த மாட்டார். மிஞ்சின பாரம் ஒன்றையும் சுமத்த மாட்டார். நல்ல கவனமா கேளுங்க. ஈசாக்கு தான் இந்த பலிக்கான கர்த்தர் சொன்ன பலிக்கு செலுத்த சொன்னது ஈசாக்கு தாங்கிறத ஆபிரகாம் எப்ப சொன்னார் தெரியுமா? எப்ப சொல்லியிருப்பார்? நீங்க சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க. எப்ப சொல்லியிருப்பார்? கண்ணு முடிஞ்ச பிறகு அந்த விறகை தூக்கி தலையில வச்சார்ல, அப்ப ஈசாக்கு கேட்பான், விறகு இருக்கு, நெருப்பு இருக்கு, பலிக்கான. அப்ப சொன்னாரா ஆபிரகாம்? அப்ப என்ன சொன்னார்? அப்ப எப்ப சொல்லியிருப்பார் தெரியுமா? அவன் தலையிலிருந்து விறகு எடுத்து ஒரு பாரத்தை இறக்கி வச்சுட்டு தான், மகனே நீதான்பா, நீதான். ஒரு உலக தகப்பனுக்கு பிள்ளை மேல மிஞ்சின பாரத்தை சுமத்தக்கூடாதுன்னு தெரியும் போது பரலோக தகப்பன் சில காரியத்தை சில காரியத்தை இன்னும் வச்சிருக்கிறார். ஆனா உன் தலையில இப்ப நீ சுமக்கிற பாரத்தை இறக்காம அதை உனக்கு வெளிப்படுத்த மாட்டார். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு ஒரு நல்ல தகப்பன் பரலோகத்தில் இருக்கிறார் சொல்றோம். நல்ல கரங்களை தட்டி எனக்கு ஒரு நல்ல தகப்பன் பரலோகத்தில் இருக்கிறார்.